நண்பர்களே வணக்கம். நமக்கு உண்மையான நண்பர்கள் யார், எதிரிகள் யார்? பழக்க வழக்கங்கள் நம்மகிட்ட இருக்கு பார்த்தீங்களா, அதுதாங்க நமக்கு நண்பர்கள், எதிரிகள். நல்ல பழக்க வழக்கங்கள் இருந்துச்சுனாக்கா நண்பர்கள், தீய பழக்க வழக்கங்கள் இருந்தால் அது எதிரிகள். பழக்க வழக்கங்களை நாம் உருவாக்குகிறோம், பிறகு நமது எதிர்காலத்தை உருவாக்குவது அந்த பழக்க வழக்கங்கள் தான். நண்பர்களே, என்னுடைய கல்லூரியை உதாரணமாக சொல்லுகிறேன். மதுரை மாவட்டம் திருவேடகத்தில் உள்ள விவேகானந்தா கல்லூரியில் 35 வருஷம் நான் ஆங்கிலத்துறையில் பேராசிரியராக இருந்தேன். அப்ப கிடைத்த எனக்கு அனுபவம் தான் இது. எங்க காலேஜில் மாணவர்கள் காலையில 4:45 மணிக்கு எழுந்து இரவு 10 மணி வரைக்கும் டைட் ஷெட்யூல். ஒவ்வொரு நிமிடமும் ஒரு நல்ல பழக்க வழக்கம் அவனுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். இன்னைக்கு நாம ஒரே நல்ல பழக்க வழக்கத்தை எடுத்துக்கிட்டு அதை விரிவாக பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, 3 வேளையும் நாங்கள் டைனிங் ஹாலில் உட்கார்ந்து சாப்பிடும்போது உணவு பரிமாறப்படும். அதற்கு பிறகு ஓம் பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவீர் என்ற ஒரு ஸ்லோகம் சொல்லப்படும். அதற்கு அர்த்தம் இதுதான்: நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த உணவு இயற்கை என்னும் இறைவன் நமக்கு அளித்தது. அதை நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறமேல நம்ம உடம்புல சேரும் போது அந்த சக்தி சேருகிறது. அந்த சக்தி நற்காரியங்களுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் இறைவா அப்படின்னு உணவை பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு நாம சாப்பிடுறோம். இது ஒரு மாணவன் வந்து வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சதுங்க. எங்க காலேஜில் NSS இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு 10 கிராமங்களை தத்தெடுக்கும். திருவேடகம் என்ற கிராமத்தை தத்தெடுத்தோம். எங்க third year students, PG students அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய 5ஆம் கிளாஸ், 6ஆம் கிளாஸ், 7ஆம் கிளாஸ், 8ஆம் கிளாஸ் இந்த மாணவர்களுக்கு எல்லாமே ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுப்பாங்க. English, basic English, basic mathematics, computer science, நல்ல இது மாதிரியான ஸ்லோகமும் சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த ஸ்லோகத்தை சொல்லிக் கொடுக்கும்போது ஒரு 5வது படிக்கக்கூடிய ஒரு பையன் இதை கவனமாக கேட்டுக்கிட்டு வீட்டுக்கு போகிறான். வீட்டில் அப்பா ஒரு குடிகாரர், வீட்டிலேயே குடிப்பார். அவன் இந்த ஸ்லோகம் இந்த அப்பாவை திருத்தணும் அப்படின்னு பகவானை வேண்டிக்கிட்டு அப்பா கிட்ட போய் கேட்குறான். அப்பா தயவு செய்து இனிமே குடிக்காதீங்க அப்பா அப்படின்றான். போடா, நான் தினம் குடிக்க தாண்டா செய்வேன்னு அவர் ஊத்துறாரு. அப்போ அவன் சொல்கிறான், இனிமேலாவது குடிக்கும்போது இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க, ஓம் பிரம்மார்ப்பணம் பிரம்மகவீர், இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கும்போது அவன் அர்த்தத்தை சொல்கிறான். இது இறைவன் கொடுத்த உணவு, இதை சாப்பிட்டு நமக்கு ஏற்படக்கூடிய சக்தி நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்று. இதை கேட்ட உடனே அந்த அப்பா, இந்த இறைவன் கொடுத்த உணவு இது நல்ல காரியத்துக்கு எப்படி இதை பயன்படுத்துறது, நம்ம குடிச்சது எவ்வளவு பெரிய தப்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு இருந்து அந்த குடிக்கிற பழக்கத்தையே விட்டுட்டாருங்க. ஒரு நல்ல பழக்க வழக்கம் ஒரு குடும்பத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. வணக்கம்.